இப்போது மேஷராசி பொறுத்த வரைக்கும் நிறைய பணம் சம்பாதிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அட் the same time பார்த்தீங்கன்னா அந்த பணத்தை ஒரு சேஃப்டி பண்ணிக்கிறது, இப்போ ஏதாவது உங்களுக்கு ஒரு அசட்டு மாதிரி வாங்கி போடுறது, ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் அந்த பொருளாதார வரவை கொண்டு நீங்கள் பண்ணிக்கிறதுக்கான சிறப்பான ஒரு காலகட்டமாக இருக்குது. ஏன்னா ஒரு ரிவர்ஸ் கார்டும் வந்திருக்குது. ஏதாவது ஒரு புதிய நபரோ இல்லைன்னா அறிமுகம் இல்லாத நபர்கள்கிட்ட அவங்க சொல்லக்கூடிய சில இன்வெஸ்ட்மெண்ட்டு ஒரு தவறான இன்வெஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட்டாக அமையறதுக்கான சான்சஸும் இருக்குது உங்களுக்கு. ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி ஒரு புதிய நபர்களுடைய வருகை வந்து சில நேரங்களில் உங்களுக்கு பிரச்சனை ஏற்படுத்தக்கூடியதாகவும் அமையும். கொஞ்சம் கேர்ஃபுல்லாக நீங்கள் அந்த விஷயத்தில் நடந்துக்கிறது ரொம்ப நல்லதுன்றத கார்டு சொல்லுது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா வந்து இப்போது ஒரு எமோஷ்னல் ஸ்டேட்லேருந்து, அதாவது வந்து நீங்கள் ஒரு மன அழுத்தம், மன விரக்தி, ஒரு பயம், இந்த மாதிரி சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் இதுக்கு முன்னாடி கொஞ்சம் நிறைய பாதிக்கப்பட்டிருக்கிறீர்கள். என்ன பண்ணுறதுங்க, டவுன் பண்ணுற மாதிரி சில பேருடைய வார்த்தைகள்லாம் வரும். நீங்கள் அதெல்லாம் கேர் பண்ணிக்காமல் கொஞ்சம் கேரி ஆன் பண்ணிட்டு போகிறது, உங்கள் வேலையை பார்க்குறது ரொம்ப நல்லதாக இருக்கும். கொஞ்சம் ஆத்ம பலம் குறையக்கூடிய காலகட்டமாக இருக்கிறது. ஓகேங்களா? மற்றபடி பொருளாதாரம் ஓகே. மென்டலி தான் நிறைய நீங்கள் டிஸ்டர்ப் ஆவீங்க. ஒரு புதிய நபர் என்ட்ரி ஆனாங்கன்னா அவங்கக்கிட்டே நீங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக நடந்துக்கணும் அப்படின்றதையும் இது இண்டிகேட் பண்ணுது. பெரும்பாலும் நீங்கள் மேஷ ராசியை பொறுத்த வரைக்கும் அப்படியே தெய்வமே வந்து நீ இறங்கி வந்து கண்ணீரை விடுமா, அந்த அளவுக்கு ஒரு ஆழமான பக்தி கொண்டவர்கள். அதுவும் முருகர் மேலே வந்து தீராத காதல் சொல்லுவாங்க பாருங்க, அந்த மாதிரி முருக பக்தி கொண்டவர்கள். சிவபெருமான் மீதும் நல்ல ஒரு இவங்களுக்கு வந்து அந்த பக்தின்றது இருக்கும். ஓகேங்களா? கேம் சேஞ்சர் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு வணக்கம். நான் லக்ஷ்மி தேவி, பிரசன்ன ஜோதிடர், டேரட் ரீடர். நம்ம மனசில் எப்பயுமே ஏதாவது ஒரு கேள்வி இருந்துகிட்டே தாங்க இருக்கும். என்னைக்கு மனசில் கேள்வி வந்துடுச்சோ அப்போவே அதற்கான பதிலும் உண்டு. ஸோ இந்த வீடியோ பார்க்கும் பொழுது உங்களுக்கான யூனிவர்ஸுடைய மெசேஜ் என்னன்றதை பார்க்கலாம். இதை நீங்கள் எப்போ பார்த்தாலுமே இந்த எனர்ஜி வந்து உங்களுக்கு ரெசனேட் ஆகும். ஓகேங்களா? இந்த மாதிரி நம்ம வந்து ஒரு ஒரு ராசிக்கும் பார்த்துட்டே வரப்போகிறோம். இப்போ நம்ம முதல்ல பார்க்கக்கூடியது மேஷ ராசிக்கான யூனிவர்ஸ் மெசேஜ் என்னன்றதை பார்க்கலாம். இது வந்து மேஷ ராசிக்கும் பொருந்தும், மேஷ லக்னத்துக்கும் பொருந்தும். ஓகேங்களா? பிஃபோர் that மேஷம். மேஷம்னாலே அந்த ஆடு தான் அதோடைய சிம்பிளாக கொடுத்துருப்பாங்க. புரியுதுங்களா? இந்த ஆடுகள் வந்து பார்த்திங்கன்னா தனியாக இருக்காதுங்க, கூட்டமாக தான் வாழும். அந்த மாதிரி இவங்களும் பார்த்திங்கன்னா ஒரு கூட்டு குடும்பமாக வாழக்கூடியது, ஒரு பெரிய குடும்பமாக இருக்கக்கூடியது, அந்த மாதிரி சொந்த பந்தங்கள், பங்கம் பங்காளிகள், அந்த மாதிரி ஒரு குடும்பமாக வாழக்கூடிய அமைப்பை கொண்டவர்கள் தான் மேஷ ராசிக்காரர்கள். ஜெனரலாக பார்த்தீங்கன்னா ஆடு சொல்லுவாங்க ஒரு பழமொழி என்னன்னு பார்த்தீங்கன்னா, நஞ்சிலும் நாலு வாயை வைக்குமா. அந்த மாதிரி நிறைய ரிஸ்க் எடுக்கக்கூடியவர்கள். இவங்களை பொறுத்த வரைக்கும் ரிஸ்க் எடுக்கிறதுலாம் ஒரு பெரிய விஷயமே கிடையாது. அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நிறைய ரிஸ்க் எடுத்து சில விஷயங்களை சாதிக்கக்கூடிய நபர்களாக மேஷராசிக்காரர்கள் இருக்கிறார்கள். பொதுவாக இவங்களை பொறுத்த வரைக்கும் லக்னாதிபதியே எட்டுக்கூடியவனாக இருப்பதனால வாழ்க்கையில் நிறைய தடைகள், அவமானங்கள், தோல்விகள், துக்கங்கள், தனிமை எல்லாமே இவங்களுக்கு ஏற்படும். பட் எது ஏற்பட்டாலுமே what next அப்படின்னு சொல்லி ஓடக்கூடிய பந்தய குதிரை தான் மேஷம். புரியுதுங்களா? மேஷம் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இவங்களுடைய லக்னாதிபதி கால புருஷனுக்கு பத்தாம் இடத்துல போயிட்டு உச்சமடைகிறார். அப்போது இவங்க என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எதிரியினுடைய கோட்டையில் சென்று தன்னுடைய வீரத்தை காண்பிக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். அந்த அளவுக்கு ஒரு பவர்ஃபுல் பர்சனாலிட்டி தான் பார்த்தீங்கன்னா மேஷம். மேஷத்தை பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கு வாழ்க்கை அப்படின்றது இவனுடைய மனைவி வந்த பிறகுதாங்க. ஏன்னா வந்து பொருளாதார மேன்மை ஏற்படுறது, அந்த வீடு மனை வாகனம் அமையிறது எல்லாமே நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த குழந்தைகள் பிறக்கணும், இவங்களுக்கு கல திருமணம் நடக்கணும், குழந்தைகள் பிறக்கணும், அதுக்கப்புறம் தான் வந்து இவங்களுக்கு அமையக்கூடிய வாய்ப்புகளை இந்த அமைப்பு வந்து சுட்டி காட்டுதுங்க. நெக்ஸ்ட் பார்க்கும்பொழுது இவங்களை பொறுத்த வரைக்கும் தாயின் மீது அலாதியான பிரியம் கொண்டவர்கள். அதனால தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து லக்னாதிபதியானவர் போயிட்டு நாலாம் இடத்துல நீச்சம் அடைவார். புரியுதுங்களா? அந்த அம்மாக்காக நிறைய வந்து இவங்க சாக்ரிஃபைஸ் பண்ணக்கூடியவர்கள். சகோதர உறவுகளிடம் நல்ல ஒரு சண்டை சச்சரவுகள் இருந்தால் கூட பார்த்தீங்கன்னா நிறைய விட்டு கொடுத்து போகக்கூடிய நபர்களாகவும் மேஷம் இருப்பார்கள். மேஷத்தில் இருக்கக்கூடிய அஸ்வினி கேதுவுடைய ஆதிக்கம் நிறைந்த நட்சத்திரம் அது. ஆக்சுவலாக அஸ்வினி அப்படின்னாலே வந்து பார்த்தீங்கன்னா மருத்துவ குணம் கொண்ட ஒரு நட்சத்திரம். நிறைய கைராசி டாக்டர்களே கொண்ட நட்சத்திரம் தான் அஸ்வினி. இப்போ வீட்டில் கூட ஒரு குழந்தை அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்திருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த குழந்தை கையால் நீங்கள் வந்து ஒரு மெடிசின் வாங்கி சாப்பிட்டீங்கன்னா சீக்கிரமாக வந்து குணமாயிடும் உங்களுக்கு. ஸோ அந்த மாதிரி அந்த அஸ்வினிக்கு வந்து அந்த ஒரு நேச்சர் வந்து இயல்பாகவே உண்டு. They are healers, born healers அவங்களாம். அந்த ஒரு ஒரு அவங்கக்கிட்ட போய் மனசு கஷ்டத்தை சொன்னால் கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்க சொல்லக்கூடிய அந்த சொல்யூஷன்ஸ் மூலயமா சீக்கிரமாக உங்களுக்கு ஹீலிங் கிடைக்கும். நிறைய ஹீலிங் சம்மந்தப்பட்ட துறைகளில் அஸ்வினி வந்து நல்லா ஜொலிக்கக்கூடிய தன்மை கொண்டது. பெரும்பாலும் அஸ்வினி பார்த்தீங்கன்னா களத்தில் இறங்கி வேலை செய்கிறத காட்டிலும் மற்றவங்களை வந்து நல்லா வேலை வாங்கக்கூடிய, நிர்வாகம் செய்யக்கூடிய தன்மையை வந்து அஸ்வினி பெற்றிருக்கும். ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பரணி நட்சத்திரம். பரணி பார்க்கும்பொழுது ரொம்ப ஸ்பெஷல். ஏன்னா சுக்கிரனுடைய நட்சத்திரம் இல்லையா அவங்க. அந்த பரணி வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஓடி ஓடி சமையல் செய்யக்கூடியது, சிறப்பான சமையல் கலை வல்லுநர்களை கொண்டது. எங்கள் இடத்துல எந்த ஹோட்டலில் ஃபுட்டு நல்லா இருக்கும்னு பார்த்து தேடி தேடி சாப்பிடக்கூடிய அமைப்பு கொண்டவர்கள். தன் கணவனை எப்படி வசியம் பண்ணணுன்ற ஒரு டாக்டிக்ஸ் வந்து பரணிக்கு நல்லாவே தெரியும். என்ன ஒன்று ஏதாவது ஒன்று பேசி வம்புல மாட்டிப்பாங்க. ஏன்னா வந்து அவங்களுடைய சுக்கிரன் தான் ரெண்டுக்கும் உரியவராக இருக்கிறார் அப்படின்றதுனால. ஸோ இந்த குவாலிட்டிஸ் வந்து பரணி கிட்ட டிஃபால்ட்டாக இருக்கும். இவங்களும் பார்த்தீங்கன்னா வந்து நிறைய கவுன்சிலிங் சம்மந்தப்பட்ட துறைகளில் இருக்கும் பொழுது ரொம்ப சிறப்பான ஒரு நல்ல ஒரு நிலையை வந்து மேன்மையை அடைகிறார்கள். விவசாயம் சம்மந்தப்பட்ட துறை, பால் பண்ணை சம்மந்தப்பட்ட துறைகள் இதெல்லாம் வந்து நல்லா வந்து பரணிக்கு வந்து கை கொடுக்கும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கிருத்திகை. கிருத்திகை வந்து பார்த்தீங்கன்னா அதிகாரமிக்க ஒரு நட்சத்திரம்.
யாருக்குமே வந்து கட்டுப்பட மாட்டாங்க. அதாவது வந்து கோபத்தில் பஸ்ட் அவுட் ஆகுறதுன்னு சொல்கிறாங்க பாருங்கள். மேஷம் பொறுத்த வரைக்கும் இந்த மூன்று நட்சத்திரங்களில் கிருத்திகை வந்து தான் ரொம்பவும் பவர்ஃபுல்லாக டாமினேட்டடாக பிஹேவ் பண்ணும். அதனால் வந்து இவங்க முக்கியமான இவங்களுடைய இதுன்னு பார்த்தீங்கன்னா வந்து பார்த்திங்கன்னா அதிகாரம் செய்யக்கூடிய துறைகள் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும் இவங்களுக்கு. அதாவது வந்து ஒரு போர் வீரன் எப்படி அந்த குடும்பத்தை காப்பாற்றுவாங்க அந்த மாதிரி அந்த மாதிரி வந்து அந்த ஒரு தன் குடும்பத்தையும் தன்னை சார்ந்தவர்களையும் பாதுகாக்கக்கூடிய ஒரு ஆற்றல் வந்து கிருத்திகை நட்சத்திரத்துக்கு உண்டு. ஓகேங்களா? இது எல்லாமே பொதுவான பலன்கள் தான். இப்போ இவங்களுக்கு வந்து எந்த மாதிரியான எனர்ஜி வந்து ரெசனேட் ஆகுதுன்றதை நம்ம டேரோ ட்ரேடிங் மூலியமாக பார்க்கலாம். ஓகேங்களா? மேஷம் ராசி லக்னத்திற்கான எனர்ஜி என்ன மாதிரி ரெசனேட் ஆகுதுன்றதை பார்க்கலாம். மேஷம், நெக்ஸ்ட் சந்திரன். மேஷத்திற்கான கார்ட்ஸ் ஓகேங்களா? ரிவர்ஸ் கார்டும் வந்திருக்குது, ஸ்ட்ரெயிட்டாக இருக்கக்கூடிய கார்ட்ஸும் வந்திருக்குது. ஓகே, இந்த கார்டு என்ன என்ன மாதிரி எனர்ஜி உங்களுக்கு ரெசனேட் ஆகுதுன்றதை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பொருளாதாரம். இப்போது மேஷராசி பொறுத்த வரைக்கும் நிறைய பணம் சம்பாதிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அட் the same time பார்த்தீங்கன்னா அந்த பணத்தை ஒரு சேஃப்டி பண்ணிக்கிறது, இப்போ ஏதாவது உங்களுக்கு ஒரு அசட்டு மாதிரி வாங்கி போடுறது, ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் அந்த பொருளாதார வரவை கொண்டு நீங்கள் பண்ணிக்கிறதுக்கான சிறப்பான ஒரு காலகட்டமாக இருக்குது. ரொம்பவும் நீங்கள் வந்து ஏதாவது ஒரு ப்ரொமோஷனுக்காக நீங்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறீங்க, இல்லைனா வந்து பார்த்திங்கன்னா ஒரு புதுசாக வந்து ஒரு தொழிலை ஆரம்பிக்கணும்னு விருப்பப்படுறீங்க அப்படின்னா அதற்கான காலகட்டமாகவும் இது இருக்கிறது. ஸோ பொருளாதாரம் பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் இன்வெஸ்ட்மெண்ட் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்பொழுது மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பண்ணுங்கள். ஏன்னா ஒரு ரிவர்ஸ் கார்டும் வந்திருக்குது. ஏதாவது ஒரு புதிய நபரோ இல்லைன்னா அறிமுகம் இல்லாத நபர்கள்கிட்ட அவங்க சொல்லக்கூடிய சில இன்வெஸ்ட்மெண்ட்டு ஒரு தவறான இன்வெஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட்டாக அமையறதுக்கான சான்சஸும் இருக்குது உங்களுக்கு. ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி ஒரு புதிய நபர்களுடைய வருகை வந்து சில நேரங்களில் உங்களுக்கு பிரச்சனை ஏற்படுத்தக்கூடியதாகவும் அமையும். கொஞ்சம் கேர்ஃபுல்லாக நீங்கள் அந்த விஷயத்தில் நடந்துக்கிறது ரொம்ப நல்லதுன்றத கார்டு சொல்லுது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா வந்து இப்போது ஒரு எமோஷ்னல் ஸ்டேட்லேருந்து, அதாவது வந்து நீங்கள் ஒரு மன அழுத்தம், மன விரக்தி, ஒரு பயம், இந்த மாதிரி சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் இதுக்கு முன்னாடி கொஞ்சம் நிறைய பாதிக்கப்பட்டிருக்கிறீர்கள். இப்போ கொஞ்சம் ரிலீஃப் கிடச்சிருக்குது உங்களுக்கு. மேபி நீங்கள் ஒரு லாங் டிஸ்டன்ஸ் ட்ராவல் போகணுன்ற ஒரு விருப்பம் இருந்ததுன்னா அது வந்து கொஞ்சம் டிலே ஆகும் அப்படின்றதையும் இந்த கார்டு வந்து உங்களுக்கு இண்டிகேட் பண்ணுது. ஓகேங்களா? கொஞ்சம் மெடிடேஷன்லாம் பண்ணுங்கள், யோகா பண்ணுங்கள், பௌர்ணமி வழிபாடு பண்ணுங்கள். அது ஏன்னா வந்து கொஞ்சம் சந்திரன் கார்டு வந்திருக்குது அப்படின்றதுனால கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும் மென்டலி நீங்கள். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா வந்து அரசின் செங்கோல். ஓகே, அதுதான் நீங்கள் ஒரு ப்ரொமோஷனுக்காக வெயிட் பண்ணுறீங்கன்னா ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன் உங்களுக்கு.
அதுக்கான சான்சஸ் நிறைய இருக்குது. ஸோ நீங்கள் அதுக்காக நீங்கள் ஒரு முயற்சி எடுக்கலாம். ஒரு பெண் வந்து உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் வந்து வருவாங்க. ஒரு பெண் என்ட்ரி ஆகும்பொழுது அவங்களால வந்து ஒரு நன்மை உண்டு. பட்டு she is very டாமினண்டடாக இருப்பாங்க அவங்க. அப்படி இல்லைன்னா ஒரு அதிகாரம் கொண்ட ஒரு நபர்கள் உங்கள் வாழ்க்கையில் நுழைஞ்சு உங்களுடைய வாழ்க்கை பாதையை இன்னும் கொஞ்சம் பிரகாசமாக ஆத்து ஆக்குவதற்கான சில விஷயங்கள் நடக்கும். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா வேன்ஸ் கார்டு தான் நிறைய வந்திருக்குது. எப்பவுமே மேஷம்னாலே நிறைய உங்களுக்கு வேன்ஸ் கார்டு தான் நிறைய வரும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா சில யூட்ரஸ் சம்மந்தப்பட்ட ப்ராப்ளம் வரதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குங்க. புரியுதுங்களா? அது வந்து கொஞ்சம் அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா உறவு முறைகளில் ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ளே கொஞ்சம் நிறைய பிணக்குகள் வர்றது, கொஞ்சம் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரதுக்கான சான்சஸ் வந்து நிறைய இருக்குது. இவங்க வந்து உறவுகள்கிட்ட பழகும்பொழுது ரொம்ப கேர்ஃபுல்லாக பழகுங்க. உங்களை வந்து ரொம்ப என்ன பண்ணுறதுங்க, டவுன் பண்ணுற மாதிரி சில பேருடைய வார்த்தைகள்லாம் வரும். நீங்கள் அதெல்லாம் கேர் பண்ணிக்காமல் கொஞ்சம் கேரி ஆன் பண்ணிட்டு போகிறது, உங்கள் வேலையை பார்க்குறது ரொம்ப நல்லதாக இருக்கும். கொஞ்சம் ஆத்ம பலம் குறையக்கூடிய காலகட்டமாக இருக்கிறது. ஓகேங்களா? மற்றபடி பொருளாதாரம் ஓகே. மென்டலி தான் நிறைய நீங்கள் டிஸ்டர்ப் ஆவீங்க. ஒரு புதிய நபர் என்ட்ரி ஆனாங்கன்னா அவங்ககிட்டயே நீங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக நடந்துக்கணும் அப்படின்றதையும் இது இண்டிகேட் பண்ணுது. ப்ரொமோஷனுக்காக வெயிட் பண்ணிங்கனாலையும் அது உங்களுக்கு நடக்கிறதுக்கான சான்சஸ் நிறைய இருக்குது. உங்களுக்கு ஒரு ஜாப் போகிறது, ஒரு புதுசாக ஒரு வேலையை ஆரம்பிக்கிறது, இதுக்கெல்லாம் வந்து இந்த டைம் வந்து ஓகே உங்களுக்கு. ஓகேங்களா? ஜெனரலாக மேஷம் பொறுத்த வரைக்கும் இவங்க லக்னாதிபதியான செவ்வாயை வந்து பலப்படுத்தணும் அப்படின்றதுக்காக எந்த ஒரு ஒரு வேலையோ தொழிலோ இவங்க ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னா செவ்வாய்க்கிழமையில் செவ்வாய் ஓரையில் அது வந்து பார்த்திங்கன்னா காலையில் ஆறேகால் மணிலேருந்து ஏழேகால் மணி வரைக்கும் இருக்கும். அந்த டைமில் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானை போயிட்டு செவ்வரளி பூ கொண்டு அந்த பாதங்களில் வந்து துவரம்பருப்பு வச்சுட்டு வழிபாடு பண்ணிட்டு வர்றது ரொம்ப நல்லது. நீங்கள் எது பண்ணுறதா இருந்தாலுமே வந்து அந்த ஒன்பது வாரங்கள் பண்ணுங்கள், அப்படின்னா இருபத்தேழு வாரங்கள் பண்ணுங்கள். இது வந்து பெட்டர் ரிசல்ட் கொடுக்கும் உங்களுக்கு. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு இவங்க வந்து பார்த்திங்கன்னா வைத்தீஸ்வரன் டெம்பிளுக்கு அடிக்கடி போயிட்டு வரணும். மேபி இயர்லி ஒன்ஸ் ஆகுது மினிமம் இவங்க போயிட்டு வந்தாங்கன்னா இவங்களுடைய செவ்வாய் பகவானுடைய ஆக்டிவேஷன் ரொம்ப நல்லாயிருக்கும். பெரும்பாலும் நீங்கள் மேஷ ராசியை பொறுத்த வரைக்கும் அப்படியே தெய்வமே வந்து நீ இறங்கி வந்து கண்ணீரை விடுமா, அந்த அளவுக்கு ஒரு ஆழமான பக்தி கொண்டவர்கள். அதுவும் முருகர் மேலே வந்து தீராத காதல் சொல்லுவாங்க பாருங்க, அந்த மாதிரி முருக பக்தி கொண்டவர்கள். சிவபெருமான் மீதும் நல்ல ஒரு இவங்களுக்கு வந்து அந்த பக்தின்றது இருக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த வழிபாடுகளை தொடர்ச்சியாக இவங்க செய்துட்டு வந்தாலே இவங்க வாழ்க்கையில் வந்து நிறைய மேன்மைகளை அடைய முடியும். இது வந்து பொதுவான மேஷ ராசி லக்னத்திற்கான பலன்கள்ங்க. உங்களுக்கு பர்சனலாக டேரட் ரீடிங் பார்க்கணும், இல்லை ஜோதிடம் பார்க்கணும், பிரசன்னம் பார்க்கணும் அப்படின்னா என்னுடைய இந்த WhatsApp நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். கால்ஸ் பண்ணுறதை விட நீங்கள் மெசேஜாக அனுப்பிச்சாலே போதும்.